முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் உதவி செய்கிறத தடுக்காதீங்க. என்னையாது பெரிய மனுஷனாக இருந்துட்டு லுச்சாத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, லுச்சாத்தனமாக யாராவது உதவி செய்கிறத தடுப்பாங்களா ஐயா? அதாவது வேணுக்குன்னு யாருமே தடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாமையே எப்படி தடுக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தான் நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு சிலர்கிட்ட வந்து ஒரு சிலர் செய்கிற உதவியை வந்து தவறாக பயன்படுத்துதல், அதே மாதிரி ஒரு சிலர்கிட்ட வந்து பொய் சொல்லி உதவி பெறுறது, அதெல்லாம் நிறைய நடக்கு. அதையும் தாண்டி ஒரு உதவி வாங்கிட்டு இந்த தேதியில் நான் திருப்பி தாரேன்னு சொல்லிட்டு ரொம்ப தாமதப்படுத்துறது. இதனால் உதவி செஞ்ச மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வெறுத்துருவாங்க. வெறுத்து என்ன அது நாட்டு கோழி சொல்லிட்டு போண்டா கோழியை போட்டு நம்மளை ஏமாற்றி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உதவின்னு சொல்லி நம்மள்ட்ட வாங்கி நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னு ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. வேற யாராவது உதவி கேட்டால், ஒழுங்கா பாஸ் என்னத்தை உதவி செஞ்சு செஞ்சு எல்லாருமே நம்மளை வந்து அப்படிதான் அப்படின்னு சொல்லி வெறுப்பில் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதனால தான் அடுத்தவங்களுக்கு செய்யப்படுற உதவி இதனால் தடுக்கப்படுது. அதனால் எப்பொழுதுமே அடுத்தவங்கள்ட்டிருந்து வாங்குகிற உதவியை நம்ம நேர்மையாக பயன்படுத்த வேண்டும். அப்படி நேர்மையாக பயன்படுத்தினா உதவி செய்கிறதுக்கு பல பேர் தயாராக இருக்காங்க. மீண்டும் சந்திப்போம்.